ஆராதித்தால் இது கிடைக்கும் என்பதனால தானியேல் ஆராதிக்கிறார். சத்தமா ராமே. நம்ம சொல்றோம், ஆராதிங்க, ஆண்டவர் உயர்த்துவார். ஆராதிங்க, என்ன சொல்ல, துயர சத்தம் சந்தோஷ சத்தமா மாற கை தட்டுங்க. ஆராதிச்சா இந்த நன்மைகள் கிடைக்கும் என்பதனால தானியேல் ஆராதிக்கல. ஆராதிச்சா இருக்கிறது அவனை விட்டு போகும் என்பதை அறிந்தும் தானியேல் கர்த்தரை ஆராதித்தான். அவன் தெரியும், கையெழுத்து போட்டாச்சு, இனி நான் கர்த்தரை ஆராதித்தால் என் ஜீவன் என்னை விட்டு போகும் தெரியும். தெரிந்த போதும் தானியேல் கர்த்தரை என்ன செய்தான்? நம்ம எப்படி ஆராதிக்கிறோம்? ஆராதிச்சால் உன் கடன் மாறும், கைத்தட்டு கைத்தட்டு. சோத்திரம். ஆராதிச்சா கொட்டோ கொட்டு கொட்டோ கைத்தட்டு. இங்க அப்படி இல்லை சார். ஆராதிச்சா உன் ஜீவன் போகும், ஆராதிச்சா நீ சிங்க கெபிக்குள் போவாய், ஆராதிச்சா உனக்கு மரண தண்டனை. அப்படியா? அப்ப இன்னொரு நாள் ஆறணும். அது அறிந்தும் தானியேல் கர்த்தரை ஆராதித்தான். எத்தனை பேர் சொல்ல முடியும், ஆண்டவரே நீர் என்னை ஆசீர்வதிக்காட்டாலும் நான் உம்மை ஆராதிப்பேன். Very good. நீர் என்னை உயர்த்தாவிட்டால் உம்மை ஆராதிப்பேன். என்னிடத்தில் இருக்கிற நன்மைகள் என்னை விட்டு போனாலும் நான் உம்மை ஆராதிப்பேன். நம்ம என்ன செய்வோம்? இருக்கிறதுல கொஞ்சம் போனாலே புலம்ப ஆரம்பிப்போம். இயேசுவை தேடி எனக்கு என்ன கிடைச்சனோ இவனுக்கு ஒரு பாஸ்டர் சொல்ல முடியாது, நீ ஆராய்ச்ச கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். இவனுக்கு கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதம் என்ன? இவன் ஆராதிச்சா இவனுக்கு சிங்க கபி, ஆராதிச்சா ஆமா இவனுக்கு மரண தண்டனை. அதை தெரிந்தும் இவன் கர்த்தர் என்ன செய்தா? ஆராதித்தான். இதுதான் உண்மையான ஆராதனை. இதுதான் தானியேலுடைய ஆராதனை. எத்தனை பேர் சொல்ல முடியும், ஆண்டவரே நீர் என்னை ஆசீர்வதிக்காவிட்டாலும் உம்மை ஆராதிப்பேன்? இதில் எத்தனை பேர் அப்படிப்பட்டவங்க இருக்கிறீங்க? என்னை உயர்த்தாவிட்டாலும் உம்மை ஆராதிப்பேன். என் வியாதி மாறாவிட்டாலும் உம்மை ஆராதிப்பேன். என் தேவைகள் சந்திக்கப்படாவிட்டாலும் ஆராதிப்பேன். எனக்கு இருக்கிற கடன் இன்னும் பெருகினாலும் உம்மை ஆராதிப்பேன். நான் நினைச்சதுக்கு எதிர்மாறலாம் நடந்தாலும் உம்மை ஆராதிப்பேன்னு சொல்றவங்க எத்தனை பேர் இருக்கிறீங்க? அதுவே இடைவிடாத ஆராதனை, அதுவே உண்மையான ஆராதனை. அப்படிப்பட்டவர்களுக்கும் மற்றபடி ஆராதிக்கிறவர்களுக்கு கர்த்தர் கண்டிப்பாய் வித்தியாசத்தை புரிகிறவங்க சத்தமா ஆமென். முழங்கால் நிற்போம் சார், வெறித்தனமா ஆராதிப்போம், வெறித்தனமா கையை தட்டுவோம். ஒரு அலையிலேயே சொல்லுங்க பார்க்கலாம். பாஸ்டர் சொல்லி கை தட்டினா ஐயோ வெக்கம் வெக்கம் அப்படி ஃபீல் பண்ணுவோம்.
சில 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 நன்மைகள் கையை விட்டு போகலாம், சில ஆசீர்வாதங்கள் கையை விட்டு போகலாம். அப்பவும் சொல்லுங்க, நீர் நல்லவர். அப்பவும் சொல்லுங்க, நீர் பரிசுத்தர். அப்பவும் எத்தனை பேர் சொல்ல முடியும், நீர் எனக்கு தீமை செய்கிறவர் அல்ல, நீர் என்னை ஆசீர்வதிக்கிறவர். எத்தனை பேர் இதற்குள்ள சொல்ல முடியும்? ஆண்டவர் சொல்லுகிறார், நான் வித்தியாசத்தை ஏற்படுத்துவேன், நான் வித்தியாசத்தை காண்பிக்க தான் செய்வேன், வித்தியாசத்தை காண்பிக்க தான் செய்வேன். பழைய மக்களிடத்தில் அது இருந்துச்சு. இளம் பெற்ற பிள்ளைகளை மறிக்க கொடுத்துட்டும் கர்த்தரை ஆராதித்தார்கள். இன்னைக்கு நமக்கு சின்ன தலைவலி வந்த உடனே நாம் முறுமுறுக்க ஆரம்பிக்கிறோமே. ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறவங்க ஒரு ஹல்லேலூயா. நம்ம தடிக்காரன விசுவாசிகள் இப்படிப்பட்டவங்களா மாறணும். ஆசீர்வதித்தால் மட்டுமல்ல ஆராதனை, இருக்கிற ஆசீர்வாதம் என்னை விட்டு போனாலும் நான் அவரை ஆராதிப்பேன் என்கிற ஒரு சேனையை கர்த்தர் சபையிலே எழும்ப பண்ணுவாராக. ரெண்டு கரங்களை உயர்த்தி ஆராதிப்பே, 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 ஆராதிப்பே. சத்தமா ஆராதி, ஆராதிப்பே, ஆரா. நான் சொல்லலை, பட் நீங்கள் இதை ஸ்ட்ராங்காக இருக்கணும். எனக்கு நன்மை நடக்காவிட்டாலும் நான் ஆராதிப்பேன். என் ஜெபத்திற்கு கர்த்தர் பதிலளிக்காவிட்டால் ஆராதிப்பேன். வித்தியாசத்தை கண்டிப்பாக ஏற்படுத்துவார். உன் பிரச்சனை நீ விசுவாசிக்கிறீங்க, உங்க பிரச்சனை இன்னும் அதிகமாகிறது, சொல்லுங்க, அதன் மத்தியில் நான் கர்த்தரை ஆராதிப்பேன். கர்த்தரின் பிரச்சனையை மாற்றினார், எனவே நான் கர்த்தரை ஆராதிக்கிறேன் என்கிறதல்ல சார். நான் அவரை ஆராதிக்கிறனால என் பிரச்சனை இன்னும் அதிகமாச்சு, அதனால நான் ஆராதனை நிப்பாட்டுவேன் என்றல்ல. எங்கே எல்லாமோ நான் கேட்டேன், நம்ம சர்ச்சில் கேட்டேனான்னு தெரியல. ஸோ பாஸ்டர் ரொம்ப ஜெபம் பண்ண பிரச்சனை அதிகமாகுது சார் பாஸ்டர், அதனால நான் ஜெபத்தை குறைச்சிட்டேன்னு. நல்ல வித்தியாசத்தை பார்ப்பீங்க. ஸோ சொல்லுங்க, பிரச்சனை இன்னும் அதிகமானால் நான் இன்னும் அவர் அதிகமாக ஆராதிப்பேன். சத்தமாக ஒரு சொல்லுங்க பார்க்கலாம். எங்கே கேட்டேன்னு தான் தெரியல, மறந்து போச்சு. ஸோ இங்கே சொன்னவங்க இருப்பீங்கன்னா இன்னோடு மானசாந்திரப்படுங்க. இன்னைக்கு திருந்து சொல்லுங்க, நான் இன்னும் அவரை ஆராதிப்பேன். ஐயோ நேரம் போயிட்டு. இனி ஒன்று ஆக்சுவலாக இன்னொன்று கவனிங்க.
இவனை தானியேலை வாழ்நாள் முழுவதும் ஆராதிக்க சொல்லலை, ஆராதிக்காம இருக்குன்னு சொல்லலை. என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் 6ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை கவனிச்சிங்கன்னா முதல் வார்த்தையில் இருக்கிறது எவனாகிலும். எல்லாரும் அந்த வசனத்தை பாருங்க, தானியேல் 6:7. நேரம் முடிஞ்சிட்டேன் ஆண்டவரே. எவனாகிலும் 30 நாள் வரையில ராஜாவாகி உம்மை தவிர எந்த தேவனையாகலும் மனுஷனையாகலும் நோக்கி விண்ணப்பம் பண்ணார். அப்போ என்னை கவனிங்க, எத்தனை நாள் தான் ராஜாவை வணங்கணும், அதுக்கப்புறம் அவங்க இஷ்டப்படி வணங்கலாம். நான் அப்போ தானியேலை மண்டையில தட்டி சிங்க கபிக்குள்ள போகாம இருக்கணும், ஒரு 30 நாள் அமைதியா இருக்க வேண்டியதானே. ஒரு அலையிலேயே சொல்லுங்க பார்க்கலாம். 30 நாளுக்கு பிறகு என்ன செய்ய, திரும்ப நீ ஜெபம் பண்ணு, இன்னும் ஆராதி. ஆனால் ஒரு 30 நாள் தான், ஒரு 30 நாள் கடிச்சு பிடிச்சு அப்படி அப்படி அந்தரங்கத்தை அப்படி ஜெபம் பண்ணிட்டு காரியத்தை நடத்திட்டு போயிட வேண்டியதானே. சோத்திரம். ஒரு அலையிலேயே சொல்லுங்க. 30 நாளுக்கு பிறகு சுதந்திரம். இனி நீ பழையது போல ஆராதிக்கலாம், கை தட்டலாம், துள்ளலாம், எல்லாம் செய்யலாம். 30 நாள் கொஞ்சம் அடங்கி இருக்க வேண்டியதானே. ஆமேன்னு சொல்லுங்க. தானியேல் சொல்லுவான், 30 நாள் இல்லை சார், 30 செகண்ட் கூட அவரை ஆராதிக்காமல் என்னால் இருக்க முடியாது. அதனாலதான் தானியேல் சொல்றான், நீ ஆராதிக்கிற தேவன் சொல்ல, நீ எப்படி ஆராதிக்கிற தேவன்? இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் உன்னை தப்பு வைப்பான். இவனால 30 நாள் வரைக்கும் அவரை ஆராதிக்காமல் இருக்க முடியல. 3 வேளையும், ஒரு நாள்ல 3 வேளையும் ஜெபித்த, காலை மத்திய நைட் 3 நேரமும் கர்த்தரை ஆராதிச்சான். ஏய், சட்டம் ஏற்றப்பட்டிருக்கும், 30 நாள் வரைக்கும் உன் தெய்வத்தை வழிபடாது, அதுக்கப்புறம் வழிபட்டுக்கோ. சரி ஓகே, நான் அமைதியாக இருந்துட்டு ஆமே அப்புறம் பார்ப்போம். திரும்பவும் அவன் வழக்கத்தின்படியே தேவனை ஆராதிக்க ஆரம்பித்தான். ஆமே. என்னைக்காவது ஒரு நாள் நீ ஆராதிக்கிறான்னா அது வேஸ்ட். சண்டே மட்டும்தான் கர்த்தரை ஆராதிக்கிறேன்னா அது அப்படிதான் இருக்கும். ஆனால் இடைவிடாமல் ஆராதிச்சால் அதற்கேற்ற வித்தியாசத்தை கர்த்தர் காண்பிக்கத்தான் செய்வார். அதற்கேற்ற வித்தியாசத்தை ஏற்படுத்தத்தான் செய்வார்.